Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் Nifty சின்னதாக வந்து ஒரு ஏற்றம் வந்து கொடுத்துருக்கு. ப்ளஸ் வந்து 113 புள்ளிகள் வந்து அதிகரிச்சிருக்கு. 25,195 முடிவடைஞ்சிருக்கு. இந்த கண்டினியூ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய சின்ன ஏற்றம் திரும்ப கண்டினியூவாக தொடருமா? நாளைக்கு இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும், நாளைக்கான intraday market இல் பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு Nifty ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் market திரும்ப ஃபஸ்ட்டு ஓப்பன்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் டே ஹை 150 பிரேக் பண்ண முடியல. அங்கே போனோடனே திரும்ப அடுத்த கேண்டில் நல்லா செல்லிங் வந்திருக்கு. திரும்ப அந்த ஓப்பன்லேயே வந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப market வந்து ரீசூட்டப் ஆகி அந்த 150 பிரேக் பண்ணி 200ஐயும் பிரேக் பண்ணி 245 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. 25,245 டே ஹையு. ஓப்பன் லோ தான் 25,088 வந்து டே லோ. க்ளோசிங் வந்து 25,195, அதாவது 25,200 உடச்சது கீழே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 25க்கு 200க்கு கீழே க்ளோஸ் ஆனோன்னா நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து மேலே போகாது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே வந்து நினைப்போம். பட் இருந்தாலும் இங்கேருந்து market நாளைக்கு மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இன்றைக்கான market இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 240 மார்க்கெட்டால் பிரேக் பண்ணி மேலே போக முடியல. இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக ஆக்ட் ஆகும். 25,250 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,320 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அதையும் உடைச்சது அப்படின்னா 25,400 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். இதெல்லாம் மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த 150 வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கீழே ஒன்ஸ் அந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணி திரும்ப அந்த லெவலுக்கு கீழே வந்து வரவே இல்லை. அதனால் அந்த 25,150 வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட் ஆகும். அடுத்தது 25,080 வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட் ஆகும். அடுத்தது வந்து 25,000 வந்து ஒரு மேஜர் குரூஷியல் சப்போர்ட் ஆகவும் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து கீழே வரும்போது சப்போர்ட் இங்கெல்லாம் எடுக்கும். இப்போ ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் பார்த்தாச்சு. இப்போ நாளைக்கான market இல் intraday ஃப்ளக்சுவேஷனில் பை அபோவ் செல் பிலோ. இப்போ market இன்றைக்கி வந்து ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளாட் ஓப்பன் ஆகி மேலே 240 வரைக்கும் மேலே போனாலும் இந்த 240க்கு மேலே மார்க்கெட்டால் திரும்ப சஸ்டெயின் பண்ண முடியல. திரும்ப கீழே வந்து இந்த 150ஐயும் உடைக்க முடியல. திரும்ப 195 தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இருந்தாலும் நாளைய market வந்து பை அவ்வளோ வந்து நம்ம கன்சிடர் பண்ணுறது வந்து இந்த 25,250க்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆனால் மட்டும்தான் நம்ம ரிமைனிங் பையிங்கை வந்து கன்சிடர் வந்து பண்ணணும். நல்ல பையிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த லெவல்ஸை தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ண, அதுக்கு மேலே இருந்தால் தான் நம்ம வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணணும். இந்த இல்லை அப்படின்னா கீழே வந்துச்சு அப்படின்னா இங்கே சப்போர்ட் எடுக்கும். 150ல் சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே வரத்துக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவல்ஸை உடச்சி மேலே போனால் தான் நல்லா பை ஆகும். நல்ல செல்லிங் அப்படின்னா 25,150 உடச்சி market வந்து சஸ்டெயினாக, இந்த லெவல்ஸை உடச்சி சஸ்டெயினாக நிற்குங்கிற பட்சத்தில் market வந்து நல்லா செல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஒன்ஸ் இந்த 25,150 பிரேக் பண்ணிட்டு திரும்ப இந்த லெவல்ஸ் உடச்சி மேலே வர முடியாமல் கீழே இருக்குங்க பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த 250க்கு மேலே market நல்லாவே இருக்குது அப்படின்னா நல்லா பையிங் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. 320 400 வரைக்குமே மேலே போகும். அதுக்கு நான் வாய்ப்புகள் வந்து இருக்குது இந்த லெவலுக்கு மேலே இருந்தால். இன்கேஸ் இந்த லெவலை பிரேக் பண்ணி மேலே போக முடியல அப்படின்னா கீழே வரும்போது இந்த 150 சப்போர்ட் எடுக்கும். இந்த இதில் சப்போர்ட் எடுக்க முடியலன்னா திரும்ப நல்லாவே கீழே வரும். கீழே வந்துச்சு அப்படின்னா 25,080 25,000 வரைக்குமே வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் பொதுவாக நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.